ஒரு நிர்வாகத்தோட பேர் சொல்ல விரும்பலை. அந்த நிர்வாகத்தில் ஒரு 22 வருஷம் சர்வீஸ் பண்ணேன்.
22 வருஷம்
22 வருஷம் சர்வீஸ் பண்ணேன். லாஸ்ட்டாக வந்து நான் தர்பார்லேருந்து என்னோட எல்லாரோட தலைவரை பற்றின எல்லா இதுவும் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே சொன்னேன். அதை பார்த்துட்டு காமன் ஹியூமன் பீயிங் எல்லாருக்கும் இருக்கிறது தான். நம்மளோட ஒருத்தன் வளர்ந்தாலே நம்மளுக்கு மேலே இருக்கும், என்னடா அது நம்மளோட ஓவர்லுக் பண்ணி போகிறான், உனக்கு கூட்ட வட்டத்திலே நீ இரு, வட்டத்தை தாண்டி வந்தியானா உன்னை காலி பண்ணிடுவேன் அப்படின்றது எல்லா செக்டார்லேயுமே காமன் ஹியூமன் பீயிங் எல்லா மனசுலையுமே ஈகோன்றது மனசில் குடி கொண்டு இருக்குது. ஆனால் என் தலைவருக்கு அதான் அதை பார்த்துட்டு இவனாடா இவன் வந்து அங்கே போகிறான் இங்கே போகிறான், இவனுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குதுன்னு நினச்சின்னு நிர்வாகத்துலேருந்து நீங்கள் you have a very big background in out of the way, so you searching some other ways in some other companies, so you put the paper and send him out.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அன்றைக்கி ராத்திரி படுக்கும்போது தூக்கத்தில் தலைவரை நினச்சேன். அதாவது எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும், எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே இருக்கும். உனக்கு தீங்கு இழைத்தவனுக்கு கூட நீ நல்லது நினச்சிப்பாரு. நான் கோச்சாடையில் சொன்னார், கோச்சாடையில் கோரி புண்ணியம், எதிரிகளை மன்னிச்சு பாரு, அதோட ஒரு நல்ல விஷயம் உனக்கு எதுவும் கிடைக்காதுன்னு சொன்னார். அது மாதிரி இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம், ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குது, தலைவர் புகழத்துக்கு வாய் இருக்குது, உள்ளத்தில் நெஞ்சு இருக்குது, கண்ணில் நேர்மை இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை பயணத்தை தலைவர் கூடவே. ஏன்னா தலைவர் வந்து அவர் சந்திக்காத அவமானங்கள் கிடையாது, அவர் சந்திக்காத வீழ்ச்சி கிடையாது, அவர் சந்திக்காத காழ்ப்புணர்ச்சி கிடையாது, அவர் சந்திக்காத விரோதம் கிடையாது. ஆனால் எந்த ஒரு விரோதத்துக்குமே யார்கிட்ட பேசும்போதே அவரை திட்டினவங்களை கூட பதிலுக்கு காழ்ப்புணர்ச்சியில் பேசின வரலாறே கிடையாது.
அவரை.
இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே கிடையாது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.